காதலுக்கு எல்லையே இல்லை. ஜார்க்கண்டின் சந்தால் பர்கானா பிரிவில் உள்ள சாஹிப்கஞ்ச் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞனும் சீனாவின் ஹெபே மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணும் திருமணம் செய்து கொள்வதன் மூலம் இதை நிரூபித்துள்ளனர். சீனாவில் வசிக்கும் சியாவோ தனது இந்திய காதலர் சந்தன் சிங்கை மணந்து இந்தியாவின் மருமகளாக மாற 7 கடல்களை கடக்க முடிவு செய்தார். அவர்களின் தனித்துவமான மற்றும் மனதைத் தொடும் காதல் கதை டிசம்பர் 6 அன்று திருமண பந்தத்தில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. இந்த கலாச்சாரங்களுக்கு இடையேயான திருமணம் சாஹிப்கஞ்சில் உள்ள விநாயக் ஹோட்டலில் முழு வேத சடங்குகள் மற்றும் ஆடம்பரத்துடன் நடைபெற்றது. இந்த சர்வதேச காதல் கதை சீனா மற்றும் லண்டனில் உள்ள கல்வி வளாகங்களில் தொடங்கியது. சந்தன் சிங்கும் சியாவோவும் படிக்கும்போது சந்தித்தனர். அவர்களின் நட்பு விரைவில் ஆழமான காதலாக மலர்ந்தது. மேலும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒன்றாக கழிக்க முடிவு செய்தனர். குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் திருமண விழாவில் கலந்து கொண்டனர். வேத மந்திரங்களின் உச்சாடனங்களுக்கு மத்தியில் இந்திய உடையில் உடையணிந்த சியாவோ, சந்தன் சிங்குடன் 7 சபதங்களை எடுத்தபோது அது இரு நாடுகளின் கலாச்சாரங்களின் அற்புதமான மற்றும் மறக்க முடியாத சங்கமமாக மாறியது.